Welcome back to my channel Sri Akshaya Nivasam. சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி. வெயில் காலத்தில் குழம்பு இதெல்லாம் தனித்தனியாக செஞ்சு சாப்பிட்ணுங்கும் போதே நமக்கு பசியே எடுக்கிறதில்ல. அதே டைமில் நமக்கு வயிறுக்கு குளிர்ச்சியான ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னா பெஸ்ட்டான சாப்பாடு தேங்காய் பால் சாதம். இந்த மாதிரி குக்கரில் ரெடி பண்ணி கூடவே கொஞ்சமாக காரம் கம்மியாக மட்டன் குழம்போட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டம்ளருக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட சாப்பாட்டு அரிசியை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுங்கிறத கணக்கு பண்ணி ஊற வச்சுக்கோங்க. எனக்கு என்னோடய அரிசி வந்து அரை மணி நேரம் ஊறினா தான் நல்லா பூ மாதிரி வெந்து வரும். இதுக்கு நான் நல்லா ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வந்து ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தேங்காய் பால் தேவை. நான் மிக்சி ஜாரில் இதை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேன். நாலு டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மூணு டம்ளர், எ எத்தனை டம்ளர் வருதோ அதை நம்ம ரெண்டு தடவையாக தேங்காய் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அது போக தண் நமக்கு இப்போ தேங்காய் பால் பத்தலை அப்படின்னா தண்ணி சேர்த்துட்டு சூப்பராக ரெடி பண்ணலாங்க. குக்கரில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுவும் சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக டைம் ஆகும்போது வர வரன்னு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கன்னு சின்ன சின்ன டிப்ஸுகளோட பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம இதில் வந்து தேங்காய் பால் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு தனித்தனியாக பிரித்து எடுக்க வேண்டாம். ரெண்டு தேங்காய் பாலுமே ஒரே இதாக அளந்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசியில் தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, புதினா, கருவேப்பிலைன்னு சொல்லி எல்லா தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நான் எப்போவும் நார்மலாக யூஸ் பண்ணுற கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறதா பண்ணுறதா இருந்தால் கூடவே தேங்காய் எண்ணெய் கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம ஸ்பெஷலாக நம்ம தேங்காய் பால் சாதம் செய்யும்போது டைம் ஆகும்போது சாப்பாடு வந்து வர வரன்னு ஆகிடும். அதனால் எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஒரு ஸ்பூன் நெய் கூடவே சேர்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ சாதம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த எண்ணெய் தன்மையோடு சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை, கிர பட்டை, கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா அப்படி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கும் போது சீக்கிரம் வதங்கிடும். நமக்கு இதுக்கு அதிகப்படியான ஸ்பைசஸ் தேவையில்லைங்க. நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை மூணு மா நாலு மாத்திரை சேர்த்துட்டு எண்ணெயில் பொரிய விட்டுட்டு நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு நாலு பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாங்கிறது மீடியமான ஒரு காரமாக இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் சாதத்தில் நம்ம வேறு எதுவும் ஸ்பைசஸ் சேர்க்க போகிறதில்ல.
ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போக வதக்கிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அந்த பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி, அந்த ஸ்பைசஸோட நம்ம அப்படியே எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். கூடவே மல்லி புதினா சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லி புதினா சேர்த்துட்டு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம தேங்காய் பாலை நம்ம அரிசி அளந்த அதே டம்ளரில் நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். வெயில் காலத்தில் இந்த தேங்காய் பால் சாதம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வயிறுக்கு கொஞ்சம் குளிர்ந்தாப்பில் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம எப்போவுமே இப்போ அடிக்கடி மோர் தான் ஊற்றி நம்ம சாப்பாடு சாப்பிடுவோம். அந்த வெயில் தாங்க முடியாதனால நம்ம இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் சாப்பிட்றது ரொம்ப, தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட நல்லதும் கூட. இப்போ நான் அரைச்சி பால் பிழிஞ்சதில் மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருந்தது. ஒரு டம்ளர் நான் தண்ணி சேர்த்து நாலு டம்ளர் ஆச்சு. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி கணக்காக இருந்துச்சுங்க. நீங்கள் எப்போவுமே சாப்பாட்டுக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணி சேர்ப்பீங்களோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெந்து குக்கர் ஓப்பன் பண்ணும்போது மணக்கும் சூப்பராக இருக்குங்க. அந்த தேங்காய் பாலோட மணமும் நெய்யோட மணமும் மல்லி புதினாவோட வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நான் குக்கர் மூடி போட்டுட்டு என்னோடய சாப்பாட்டுக்கு நான் மூணு விசில் எப்போவும் விடுறது வழக்கம். அதே மாதிரி நான் மூணு விசில் விட்டு ஓப்பன் பண்ணிட்டேங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு நீங்கள் குக்கரில் வைக்கும்போது எவ்வளோ விசில் விடுறீங்களோ அதை கணக்கு பண்ணி நீங்கள் விசில் விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த மட்டன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் கிரேவி நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லை அப்படின்னா முட்டை தொக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு அந்த முட்டை தொக்கோட அந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.